தஞ்சாவூர் கரந்தை பகுதி வடவாறு பாலம் அருகே உள்ள சப்த கன்னியம்மன் கோவிலில் தஞ்சையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் நலனுக்காக ஜோதி அறக்கட்டளை சார்பில் விசேஷ பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நகரத்தை தூய்மையாக வைத்திருக்கும் தூய்மை பணியாளர்கள் நலனுக்காக ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு பணமாலை புடவைகள் சாற்றி வழிபாடு. சாமி கும்பிட வந்த இடத்துல அம்மனுக்கு சாற்றிய லட்ச ரூபாய் பணமாலை புடவை எல்லாம் எங்களுக்கா? எதிர்பாரா பரிசால் பக்தி பரவசத்தில் உறைந்த தூய்மை பணியாளர்கள். தமிழ் மாதங்களில் வரும் ஆடி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் என்றாலே தமிழ்நாடு முழுவதும் கோவில்களில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆடி மாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழலில் ஆடி மாதம் 3வது வெள்ளி நேற்று கொண்டாடப்பட்டது. நேற்று வரலட்சுமி நோன்பும் சேர்ந்து வருவதால் நேற்று வெள்ளி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் வளையல், தாலி, குங்குமம், 50 புத்தம் புதிய புடவைகள், 2 லட்சம் ரூபாய் ரொக்கம் உள்ளிட்டவை தூய்மை பணியாளர்களால் ஊர்வலமாக தாம்பூலத்தட்டில் எடுத்து வந்து அம்மனுக்கு சாற்றப்பட்டது. பின்னர் அம்மனுக்கு விசேஷ பூஜையும் தீபாரதனை வழிபாடும் நடைபெற்றன. இந்த பூஜையில் தஞ்சை மாநகராட்சி 12வது டிவிஷன் மற்றும் விளார் கிராம பஞ்சாயத்து பகுதியை சேர்ந்த பெண் தூய்மை பணியாளர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து பிரார்த்தனை செய்து கொண்டார்கள். தரிசனம் செய்த பின்னர் அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய் பணமாலை, நாணய மாலை, புடவைகள், இனிப்புகள், வளையல்கள், தாலி, குங்குமம், ரொக்கம் உள்ளிட்டவை தூய்மை பணியாளர்களுக்கே ஜோதி அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. தஞ்சையை சுத்தமாக வைத்திருப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது தூய்மை பணியாளர்கள்தான். தூய்மை பணியாளர்கள் ஒரு நாள் இல்லை என்றால் ஆங்காங்கே சேரும் குப்பைகளால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் பரவும் அபாயம் ஏற்படும். மக்களின் இன்னுயிரை காக்க முகம் கோணாமல் தூய்மை பணியில் ஈடுபடும் தூய்மை பணியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில், அவர்களின் நலனுக்காக பிரார்த்திக்கும் வகையில் இந்த பிரார்த்தனை நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும், இதில் சப்தகன்னி அம்மனுக்கு படைக்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய் பணமாலை, நாணய மாலை, இனிப்புகள், புடவை, தாலி, குங்குமம், வளையல்கள் உள்ளிட்டவை அங்கேயே தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டது என்றும் ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் தலைமையிலான நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். சாமி கும்பிடத்தான் அழைச்சிட்டு வராங்கன்னு நினைச்சோம். ஆனா சாமி கும்பிட்ட பின்னர் நாங்க நல்லா இருக்கணும்னு தான் இந்த ஏற்பாடு செஞ்சிருக்காங்கன்னு சொன்னப்ப நெகிழ்ந்து போயிட்டோம். அம்மனுக்கு சாற்றிய எதையும் அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகாம தூய்மை பணியாளர்களான நீங்க தான் கடவுள், உங்களோட தங்கமான மனசுக்கு உங்களுக்கு தான் இது சேரணும்னு சொல்லி அம்மனுக்கு சாற்றிய லட்ச ரூபாய் பணமாலை, புத்தம் புதிய புடவை, வளையல்னு எல்லாத்தையும் எங்க கிட்டயே கொடுத்துட்டு எடுத்துக்கிட்டு போக சொல்லி எங்களை இன்னமும் பக்தி பரவசத்தில் ஆச்சரியப்படுத்திட்டாங்க என்று தெரிவித்தனர் தூய்மை பணியாளர்கள்.